இன்றைய மன்னா 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 58வது வசனம். 1 கொரிந்தியர் 15:58. ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிறபிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. இங்கு பவுல் நாம் உறுதிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், அசையாதவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீது சொன்னா நான் அசைக்கப்படுவதில்லை. இங்கு பவுல் சொல்கிறார், நீங்கள் அசைக்கப்படக்கூடாது. நீங்கள் உறுதிப்பட்டவர்களாய் இருந்தால்தான் கர்த்தருடைய கிரியையில பெருக முடியும். நாம் எப்படி அசைக்கப்படாமல் இருப்பது? பவுல் இந்த வசனத்தின் முதல் பகுதியில சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் கர்த்தருக்குள் நீங்கள் படுகிறபிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து. நீங்கள் கர்த்தருக்குள் என்ன பிரயாசப்படுகிறீங்களோ அது எல்லாவற்றுக்கும் பலன் உண்டு என்று பவுல் சொல்கிறார். அது ஒன்று வீணாய் போகாது. உங்களுடைய ஜெபம் வீணாய் போகாது, உங்களுடைய ஊழியங்கள் வீணாய் போகாது. நீங்க என்ன மாதிரி ஊழியம் செய்தாலும் சரி, அது கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம், கர்த்தருக்காக படுகிற பிரயாசம் அது வீணாய் போகாது. நீங்கள் அநேக ஏழைகளை தாங்கலாம், நன்மைகள் செய்யலாம், அது வீணாய் போகாது. ஒவ்வொரு கிரியைக்கும் கர்த்தர் உங்களுக்கு பலனை கொண்டு வருவார். ஆகவேதான் பவுல் சொல்கிறார், நீங்க அசைக்கப்படாமல் இருங்கள். உங்களை காண்கிற தேவன் ஒருவர் உண்டு. நீங்க செய்கிற ஊழியங்கள், ஜெபங்கள் எல்லாவற்றையும் அவர் காண்கிறார். மனுஷர்கள் உங்களுடைய கிரியைகளை அங்கீகரிக்காமல் இருக்கலாம், அதற்குரிய பலனை கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கு பலனை தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவர், இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கர்த்தருக்குள் அவர்கள் படுகிற பிரயாசம் வீணாய் போகக்கூடாது, விருதாவாய் போகக்கூடாது. கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்த, உற்சாகப்படுத்தும் இந்த நாள் அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.